ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே நாக சதுர்த்தி கருட பஞ்சமியை பற்றிய சிறிய விளக்கம். புராண கதைகள் நிறையாக இருந்தாலும் அதிலே சில துளி. காசிப முனிவருக்கு இரண்டு மனைவி. ஒரு மனைவி பேர் கத்ரு, இன்னொரு மனைவி பேர் விதவை, வினதைன்னு பேர். ரெண்டு மனைவிகள். ஆனால் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பொறாமை குணத்தில் போட்டி வாதங்கள் டெய்லி நடந்துகிட்டே இருக்கும். இதை முனிவர் பார்த்துட்டே இருப்பார். என்ன செய்யறதுன்னே தெரியாத ஒரு நிலையில் இருந்துட்டு இருப்பார். ஒரு தருணத்திலே முதல் மனைவியாகப்பட்டவள் ரெண்டாவது மனைவியை பார்த்து, எனக்கு முதல்ல குழந்தை பிறக்க போகிறது, உனக்கும் குழந்தை பிறக்க போகிறது, ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு முதல்ல பிறந்ததுனால் நீ எனக்கு அடிமையாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறார். இதை வினதைக்கு பதிலே சொல்ல முடியல. அப்படியே அமைதியாக இருக்கார். நேராக வரும்போது முனிவர்கிட்ட போய் ரெண்டு பேரும் வரன் கேட்குறாங்க. உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்குறப்ப, எனக்கு ஆயிரம் குழந்தைகள் வேணும், அதுவும் நாகங்களாக இருக்கணும், மகன்கள் பிறக்க வேண்டும்னு சொல்கிறார். சரி அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் வந்து அவளுக்கு கொடுத்துட்றார். வினதை என்ன கேட்குறா, உனக்கு என்ன வேணும்னு கேட்குறப்ப, எனக்கு ஒரே ஒரு பையன் இருந்தால் போதும், அவன் வரும்போது நல்ல பலசாலியாகவும் திறமசாலியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிடுறார். முதல்ல வரும்போது கத்ருக்கு வரும்போது குழந்தை ஜனனம் ஆயிடுது. ஆயிரம் குழந்தைகள். இந்த ஆயிரம் குழந்தைகளும் வரும்போது ஆயிரம் நாகங்களாக வெளிவந்தன. அதில் தான் முக்கியமானது வந்து கார்கோடகன், வாசுகி, ஆதிசேஷன்கக்கூடியது முக்கியமானது. இந்த ஆயிரம் குழந்தைகள் வந்திருக்கு. ஆனால் வந்து வினதைக்கு குழந்தையே இல்லை. சரி என்னடா அது அப்படின்ட்டு சொல்லிட்டு இன்னும் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு வினதை ரொம்ப வேதனையாக வந்து பெருமாள்கிட்ட வேண்டிகிட்டே இருக்கார், சுவாமிகிட்ட வேண்டிக்கிறார். இவ அந்த தருணத்திலே வரும்போது இவளுக்கு வினதைக்கு குழந்தைகள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக என்னென்ன சதி வேலை செய்ததோ அத்தனையும் செஞ்சுட்டு இருந்ததுனால தான் அந்த குழந்தை இல்லை. அது வந்து வினதைக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த தருணத்திலே வரும்போது கத்ரு வந்து வினதை வரும்போது அடிமை ஆக்கிட்டார். அவளுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கறதுக்காக என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் அடிமைப்படுத்திட்டார். அதெல்லாம் தாங்கிட்டு வினதை ஒரு நாளைக்கு பெருமாள்கிட்ட அழுது கேட்குறப்ப அவளுக்கு ஒரு குழந்தை உடனே மறுக்ஷணங்களே உருவானது. அந்த குழந்தை வந்து ஜனனமான உண்மை பெரிய ரக்கையுடன் பலசாலியாகவும் பிறந்தது. அதுதான் கருடன். இந்த ஆயிரம் குழந்தைகள் பெற்றது நாகம். வினதைக்கு பிறந்த குழந்தை கருடன்.
கருடன் பிறந்தார். அன்றைய தினம்தான் நம்ம வந்து கருட பஞ்சமி நாக சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய நாள். நாகங்களும் கருடனும் பிறந்த நன்னாளாகும். அந்த நாளிலே வரும்போது கருடனுக்கு தன்னுடைய தாயை வரும்போது கொடுமைப்படுத்துகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணுவை பெற்று தவம் இருந்தார். என் அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதுமாரி வந்து கொடுமையெல்லாம் படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்ன உடனேமே இறைவன் அவருக்கு காட்சி கொடுப்பதோடு இல்லாமல் எனக்கு நீ வாகனமாக இரு அப்படின்னு சொன்னாராம். அதனால் மகாவிஷ்ணுக்கு வாகனமாக இருக்கும் வரத்தையும் பெற்றார். தன் தாயின் அடிமைத்தனத்தையும் மீட்டார். அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு கதையாகும். இந்த சதுர்த்தியிலே நாம் அனைத்தும் நாகர்கோயில் சென்று நாகங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு பால் வரும்போது நைவேத்தியங்கள் செய்து சுமங்கலிகளுக்கு வெத்தலை சீவல் கொடுத்து வருவது உன்னதமான ஒரு பலனாகும். அதே மாதிரி இந்த தினத்திலே செய்தால் கலத்தர தோஷங்கள், புத்திர தோஷங்கள், மாங்கல்ய தோஷங்கள், பூர்வ ஜென்ம பாவங்கள்லாம் நிவர்த்தியாகும். கல்யாணம் ஆகாதவாளுக்கெல்லாம் உடனே நிவர்த்தி கிடைக்கும். குழந்தை இல்லாதவாளுக்கு உடனே குழந்தைகள் ஜனனமாறுது அப்படிங்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு கதையாகும். இப்பேற்பட்ட புராண கதைகளை அவசியம் அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவனருள் பெறுக. அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம். ராம் ராம். நமஸ்காரம். ஜெய்.